ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to Sridhar Kaviyapriya YouTube channel. இப்போ தான் எங்களோட சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்த்துட்ருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். எனக்கு என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா ஒரு கோவிலுக்கு போன vlog தான் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வாங்க, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோவுக்குள்ளே வந்தாச்சு. இந்த கோவில் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டையில் உள்ள பாளையூர்னு ஒரு கிராமம் இருக்குது. அதுக்கு பக்கத்தில் தான் இருக்குது. இந்த இடம் பேர் வந்து பழங்கரை சிவன் கோயில்னு சொன்னால் அங்கே சொல்லுவாங்க, பாளையூருக்கு பக்கத்துலேயே. இப்போ பார்த்திங்கன்னா நானும் மச்சானும் வண்டியில் போயிட்டுருக்கோம். பார்த்திங்கன்னா ரெண்டு சைடுமே நல்லா பச்சை பசேன்னு நல்லா பயிரெலாம் இருந்துச்சு. அதை அப்படியே வீடியோலாம் எடுத்துகிட்டு போயிட்டுருந்தோம். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. பார்த்திங்களா ரெண்டு சைடு எப்படி இருக்குன்னு. இங்கே மேக்ஸிமம் எல்லோரும் வண்டியில் தான் போகிறாங்க, இல்லைன்னா ஒரு சிலர் நடந்து போகிறாங்க. இதுக்குள்ளே பஸ்ஸு போகுமா என்னன்னு எனக்கு தெரில. நான் சின்ன பிள்ளையிலேருந்து இந்த கோயிலுக்கு நான் வந்ததில்லை. இப்போ தான் நான் ஃபஸ்ட் டைம் போகிறேன். பாளையூரில் இருக்கவங்க இந்த கோயில் பற்றி தெரிஞ்சால் எனக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஆனால் ரொம்ப சக்தி வாய்ந்த சாமி அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. பார்த்திங்கன்னா இது வந்து கோவில் முன்னாடி. இப்போ வாங்க நான் உங்களுக்கு கோயிலில் சுற்றி காமிக்கிறேன். முன்னாடி பார்த்திங்கன்னா இந்த கம்பம் சொல்லுவாங்கள்ல கோவிலில், அது இருக்குது. அது சிவனுக்கு நேராக நந்தி சிலை வச்சுருக்காங்க. இப்போ ரெ இப்போ பார்த்திங்கன்னா சைடில் பார்த்திங்கன்னா செடியெல்லாம் வச்சுருக்காங்க. நாங்கள் ஒரு பன்னெண்டு மணி போல் போயிருந்தோம். நாங்கள் போயிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டு வந்துட்டோம். பார்த்திங்கன்னா இங்கே நிறைய சாமி, வாராகி அம்மன் இருந்தாங்க, அப்புறம் மகேஸ்வரி சாமி, அந்த சாமி இருந்தாங்க. நான் பாதி சாமி பேர்லாம் படிக்கலை. அப்புறம் விநாயகர் இருந்தாங்க. பார்த்திங்கன்னா இட்லி பூ, அந்த பூவெல்லாம் இருந்துச்சு சாமிக்கு வைக்கிறதுக்காக. அரளிப்பூ, செம்பருத்தி பூ அதெல்லாம் இருந்துச்சு. இந்த கோவிலுக்கு யார் யார் போயிருக்கீங்கன்னு கீழே கமெண்டில் சொல்லுங்கள். இந்த சைடும் பார்த்திங்கன்னா செடியெல்லாம் வச்சுருக்காங்க. மஞ்சள் கலர் அரளிப்பூ அந்த மாதிரியெல்லாம். பார்த்திங்கன்னா கோபுரம்லாம் தெரியும் கோவிலோடது. இது பார்த்திங்கன்னா மகாவிஷ்ணு சாமி. வாங்க அப்படியே அடுத்த சாமியை பார்க்குறதுக்கு போகலாம். இது ஒரு அரிமளத்துலேருந்து ஒரு கிட்டத்தட்ட மூணு இல்லைன்னா நாலு கிலோமீட்டர் இருக்கும் இந்த இடம். தப்பாக சொல்லியிருந்தால் மன்னிச்சிக்கோங்க. இது வேல் வச்சுருக்கதை பார்த்து கண்டுபிடிச்சிருப்பீங்க, முருகன் சாமி.
இது ஹோமம் வளர்த்துருக்காங்க. இங்கே பார்த்திங்கன்னா இந்த கோயிலுக்குள்ளே இந்த சாமி தான் கோபுரத்தோட உள்ளே இருக்கும். ரொம்ப மேலே இல்லாமல் பக்கத்துலேயே இருக்கும், கோபுரத்தோட உள்ளேயே. இந்த சாமி பேர் பார்த்திங்கன்னா சண்டிகேஸ்வரர். இது வந்து நாங்கள் வந்து சின்ன பிள்ளையா இருக்கும்போது பார்த்திங்கன்னா கைத்தட்டி சாமி கும்பிடுவோம். அப்புறம் நூலெல்லாம் பிச்சு போடுவோம். அது என்னன்னு எனக்கு தெரில, உங்களுக்கு தெரிஞ்சால் அது என்னன்னு கீழே கமெண்டில் சொல்லுங்கள். இது வந்து ரொம்ப பழமை வாய்ந்த சிவன் கோயில்னு சொல்கிறாங்க பழங்கரையில். பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், ஒன்பது நவகிரகங்கள் இருக்குது. சனிக்கிழமையானால் நாங்கள்லாம் போய் அந்த சுற்றுவோம், ஒன்பது தடவை இல்லைன்னா பன்னெண்டு தடவை இல்லை அந்த மாதிரி ஒரு கணக்கு வச்சு சுற்றுவோம். இந்த சைடும் செடியெல்லாம் வச்சுருந்தாங்க. அப்புறம் இந்த சைடுமே சாமியெல்லாம் இருக்குது. இது பார்த்திங்கன்னா பைரவர் சாமி. இந்த சாமி பேர் எனக்கு என்னன்னு தெரியல, நான் ஒழுங்காக படிக்கலை. பார்த்திங்கன்னா அதுக்கப்புறமும் ரெண்டு சாமி இருக்குது. சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு வெளியில் உட்கார்றதுக்கு இடம் இருந்துச்சு. கொஞ்ச நேரம் உட்காந்துருந்துட்டு அப்புறமா நாங்கள் வீட்டுக்கு கிளம்புனோம். இது உள்ளே பார்த்திங்கன்னா சிவன் கோவில். நான் வந்து உள்ளெல்லாம் வீடியோ எதுவும் எடுக்கலை. அவ்வளோதான், சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு.
இந்த வீடியோ அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு. உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோ என்ன வேணும்னு கீழே கமெண்டில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.